நண்பர்களே, ஒரு முக்கியமான தருணம். ஒரு முடிவு, இரு வழிகள். உங்கள் எதிர்காலம் இதில் தான் இருக்கு. நண்பர்களே, இப்போது இரு உலகங்களை பார்க்கலாம். முதல் வழி, உடனே quit. பயம், கோபம், அவசரம். மாதம் 3 வேலை கிடைக்கல, struggle. மாதம் 6 வருத்தம், தவறு செஞ்சுட்டேன். இரண்டாம் வழி, பொறுமையாக காத்திருந்தார். மாதம் 3 புதிய ஸ்கில்ஸ் கற்றார், தயாராகினார்.
Oh wow, this is incredible.
மாதம் 6 சரியான வாய்ப்பு வந்தது, வெற்றி.
Thank you so much.
திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன் சொன்னார், காலம் கருதி இருப்பர் கலங்காது. சரியான நேரத்திற்காக கலங்காமல் காத்திருங்கள். நண்பர்களே, உடனடியாக 3 விஷயங்கள் செய்யுங்கள். 1, 48 மணி நேரம் காத்திருங்கள். உணர்ச்சியை விட்டு முடிவு எடுக்காதீர்கள். கோபமோ பயமோ அவசரமோ அடங்கும் வர wait பண்ணுங்க. 2, ஆழமாக சிந்தியுங்கள். இப்போது செய்தால் என்ன நடக்கும்? 3 மாதம் கழித்து செய்தால் என்ன நடக்கும்? எது சரி? 3, காத்திருங்கள். ஆனால் சும்மா இருக்காதீர்கள். கற்றுக்கொள்ளுங்கள், தயாராகுங்கள். வாய்ப்பு வரும்போது ரெடியாயிருங்க.